எல்லாருக்கும் வணக்கம். நான் Vijay HireththikR. Duty to express our opinion அப்படிங்கிறது ஒவ்வொரு மனிதனும் கடைபிடிக்க வேண்டிய ஒன்று அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதோடைய விளைவு தான் இந்த Vijay HireththikR அப்படிங்கிற சேனலை பார்த்துட்டு இருக்கீங்க. இன்றைக்கி ஒரு முக்கியமான டாபிக் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போய் டீட்டெயிலாக பார்க்கலாம். இப்போ நம்ம kallakurichi யினுடைய அந்த மரணம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் வந்து அப்படியே அதிகரிச்சுட்டே போகிறத நம்ம வந்து பார்க்குறோம். கிட்டத்தட்ட 50ஐ தாண்டிய மரணம் அப்படிங்கிறது நமக்கு ஒரு பேர் அதிர்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒன்றாக இருக்குது. இந்த மரணத்தினுடைய பின்னணியில் இருந்தது யார் அப்படின்னு பார்த்தா நம்ம நினைக்கிறோம் கண்ணுக்குட்டி அப்படிங்கிற ஒரு நபர். அவர் தான் வந்து இந்த கள்ளச்சாராய விற்பனையில் ஈடுபட்டு இந்த இத்தனை பேர்த்துடைய மரணத்துக்கு காரணமாயிட்டார் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நினைக்கிறோம். ஆனால் இது காலங்காலமாக இந்த கள்ளச்சாராயம் அப்படிங்கிறது வந்து காலங்காலமாக வந்து இன்றைக்கி நமக்கு வந்து தெருவுக்கு தெருவுக்கு டாஸ்மார்க் வந்த நிலையில் கூட இது இன்னும் தொடருது அப்படிங்கிறத நமக்கு ஆச்சரியமான விஷயம். இதுக்கு முன்னாடி இதோடைய வரலாறு எடுத்து பார்த்தோம் அப்படின்னா நமக்கு ஏன் அரசாங்கமே இந்த மதுபான கடையை எடுத்து நடத்த வேண்டிய நிர்பந்தம் ஏற்பட்டதுக்கு காரணமே இதோடைய பின்னணியில் நமக்கு இருக்கிற இந்த கள்ளச்சாராய விற்பனை அப்படிங்கிறது தான். ஸோ கள்ளச்சாராய விற்பனை அப்படிங்கிறது எதை பேஸ் பண்ணி மக்கள் அதை நாடி போகிறாங்க, அதை ஏன் விரும்பி மக்கள் போய் குடிக்க போகிறாங்க அப்படின்னா, எங்களுடைய அதாவது என்னுடைய ரிலேட்டிவ்லேஸ் கூட வந்து டெய்லி ஆல்கஹால் எடுத்துக்கக்கூடியவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. இன்னும் சொல்ல போனால் என்னுடைய க்ளோஸ் ரிலேட்டிவில் ஆல்கஹாலுக்கு அடிமையானவங்களே நிறைய பேர் இருக்கிறாங்க. அவங்களுடைய பேக்ரவுண்டு, அவங்களுடைய வாழ்வினுடைய அவங்களுடைய வாழ்வாதாரம், அவங்களுடைய பின்னணி பார்த்தோம் அப்படின்னா ஒரு ஹேண்ட்லூம் வீவர் தான். ஸோ ஒரு ஹேண்ட்லூம் வீவர் அப்படிங்கிறவங்க காலையில் 6 மணிக்கு அவங்க எந்திரிச்சு, நான் சொல்கிறது கையில் அவங்க நெய்யக்கூடிய ஒரு கைத்தறின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த ஹேண்ட்லூம். ஸோ இன்றைக்கி நிறையா வந்து டெக்னாலஜிலாம் நிறையா வந்துருச்சு. இன்றைக்கி இருக்கக்கூடிய அந்த தொழில்நுட்பம்லாம் மாறிடுச்சு. ஆனாலும் இந்த ஹேண்ட்லூம் அப்படிங்கிறது இன்றைக்கி வரைக்கும் மக்களிடத்தில் ஒரு அதை தொழிலாக பண்ணக்கூடியவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க, இந்த கைவினை பொருட்கள் மாதிரி. அப்போ அவர்கள் வந்து முழுக்க முழுக்க ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டீஸ் கொடுத்து தான் அந்த நாள் முழுக்க அவங்க ஒர்க் பண்ணணும். அப்படிங்கும்போது அந்த நாளுடைய இறுதியில் அவர்களுக்கு உடல் அசதியை போக்குவதற்காக ஒரு மது அப்படிங்கிறது பழகிட்டாங்க. ஏன்னா அந்த இதில் இருக்கிறவங்க பெரும்பாலும் மதுவை எடுத்துக்கிறது வந்து ஒரு பழக்கமாக வச்சுருக்கிறாங்க. அப்போ காலையில் ஏர்லி மார்னிங்காக அவங்க எந்திரிச்சு ஒரு 6 மணிக்கு வந்து அவங்க ஹேண்ட்லூம் வந்து அந்த ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணுவாங்க. இப்போ ஈவினிங் வந்து 6 வரைக்கும், ஈவினிங் 6 வரைக்கும் என்ன பண்ணுவாங்க, ஒர்க் பண்ணுவாங்க. அப்போ ஒரு 12 ஹவர்ஸ் என்ன பண்ணுறாங்க, அவங்களுடைய உடல் உழைப்பு ஒரு சின்ன ஒரு அசைவு அந்த அவங்க அந்த ரூமில் நடக்கணுன்னாலும் முழுக்க முழுக்க அவர்கள் உடல் உழைப்பு கொடுத்து தான் ஆகணும். ஸோ அவங்க வந்து அந்த கை கால் இரண்டுக்குமே வந்து ஹெவியாக ப்ரெஸ் கொடுத்தா தான் அங்கே வந்து என்ன ஆகும், ஜக்கார்டில் வந்து அந்த டிசைன் எல்லாம் வரும். அதுக்கப்புறம் அவங்க வந்து இன்னொரு காலில் ப்ரெஸ் கொடுக்கணும். இது மாதிரி அவருடைய உடல் ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டீஸ் என்பது கொடுத்தே ஆகணும். இது மாதிரியான ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டீஸை நம்பி அந்த தொழிலை முன்வைத்து வாழக்கூடிய மக்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. உதாரணத்துக்கு வந்து கிராஸ்காரர் எடுத்துக்கலாம், அதாவது மூட்டை தூக்குற தொழிலாளி எடுத்துக்கலாம், ஒரு கட்டட வேலைக்கு போகிறவங்க எடுத்துக்கலாம், இல்லை வேறு ஏதாவது வந்து கூலி தொழிலுக்கு போகிறவங்க எடுத்துக்கலாம். ஸோ இந்த Kallakurichi யில் இறந்த இந்த மக்கள், இந்த Kallakurichi யில் நமக்கு இப்போ நடந்திருக்கக்கூடிய இந்த இறப்பு அப்படிங்கிறது ஒரு பெரிய அளவில் நமக்கு வந்து ஒரு பாதிப்பை ஏற்படுத்தியிருக்கு. இவர்கள் எல்லாமே யார் அப்படின்னா எல்லாருமே அன்றாடம் கூலி வேலைக்கு போனால் தான் அவர்களுக்கு வாழ்க்கைக்கு உண்டான அடிப்படையே சரியாகும், கிடைக்கும் அப்படிங்கிறமான ஒரு வாழ்வாதாரத்தை கொண்டவங்க தான். இப்போ இவர்களை நம்ம யோசித்து பார்க்கும்போது ஓரளவுக்கு எக்கனாமிக்கில் மேலே உள்ளவங்களுக்கு அவங்க என்ன பண்ணிடுறாங்க, தினமும் ஆல்கஹாலை மதுபானத்தை எடுத்துக்கொள்ளக்கூடியவங்க இருக்கிறாங்க. ஓரளவுக்கு மேலே ஒரு தொழிலை நல்லா பண்ணுறவங்க கூட அவங்க என்ன பண்ணுறாங்க, தினமும் அந்த எடுத்துக்கொடுக்குறாங்க. ஆனால் இவர்கள் வந்து பார்த்திங்கன்னா தினமும் இதை எடுத்துக்கணுங்கும் போது அவர்களுக்கு இருக்கக்கூடிய அந்த பட்ஜெட்டு, இப்போ நீங்கள் போய் நம்ம டாஸ்மார்க் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு கவர்மெண்ட்டோட வெப்சைட் இருக்கு இல்லைங்களா, அந்த வெப்சைட்குள்ளே நீங்கள் போனீங்க அப்படின்னா அந்த வெப்சைட்டில் உங்களுக்கு எல்லா டீட்டெயிலுமே இருக்குது. அந்த மதுபானத்தினுடைய ஆரம்ப விலை என்ன, அதனுடைய அடுத்தடுத்த இருக்கக்கூடிய அந்த பிராந்தியோ விஸ்கியோ இல்லை ஒயினோ இல்லை அவர்களுடைய பீரோ என்னென்ன லோக்கல் சரக்கோ ஃபாரின் சரக்கோ எல்லாமே வந்து அந்த டாஸ்மார்க்குடைய வெப்சைட்டில் இருக்குது. எல்லா அப்டேட்டும் கொடுத்து வச்சுருக்காங்க. ஈவன் அவர்களுடைய ஆண்டு அறிக்கை உட்பட இருக்குது. சென்ற ஆண்டு அதில் நடந்த டர்ன் ஓவர் உட்பட எல்லாமே நீங்கள் அதை பார்க்க முடியும். ஸோ நம்ம டாஸ்மார்க் அப்படிங்கிறனுடைய ஃபுல் ஃபார்ம் என்ன அப்படின்னா Tamil Nadu state marketing corporation limited. இதுதான் வந்து பார்த்திங்கன்னா ஷார்ட்டாக என்ன சொல்கிறோம், டாஸ்மார்க் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ நமக்கு வந்து சாராய கடை, மதுக்கடை, பிராந்தி கடை, விஸ்கி கடை, இப்படிலாம் வந்து நம்ம பிராந்தி கடைன்னு பேர் பார்த்துருப்போம், விஸ்கி கடைன்னு பேர் பார்த்துருக்க மாட்டோம். மதுபான கடை இப்படிலாம் பேர் போய் ஒரு கட்டத்தில் அதெல்லாம் தூக்கி எறிஞ்சிட்டு என்ன பண்ணாங்க, டாஸ்மார்க் அப்படின்னு கொண்டு வந்தாங்க. ஸோ டாஸ்மார்க்குடைய ஃபுல் ஃபார்ம் என்ன அப்படின்னு நமக்கு தெரியாது. ஏதோ இது வந்து மதுபானத்தை குறிக்கக்கூடிய அதை சார்ந்த ஒரு பெயர் அப்படின்னு நிறைய பேர் நினச்சிட்டு இருப்பாங்க. நம்ம உள்ளே போய் பார்த்தோம் அப்படின்னா நீங்கள் ஒரு டெண்டர் எடுக்கிறதுலேருந்து நீங்களே வந்து ஒரு ஒயின் ஷாப் வைக்கணும் அப்படின்னா அதுக்கு டெண்டருக்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணலாம். அப்புறம் அது மதுபானத்தினுடைய விற்பனை லிஸ்ட் எடுக்கலாம், ஃபேக்ட்ரி என்னென்ன பிராண்டுடைய இருக்குது அது எல்லாமே எடுக்கலாம். ஸோ எல்லாமே எடுத்து பார்த்தோம் அப்படின்னா அதோடைய ஆரம்ப விலை நமக்கு வந்து 160 ரூபா அப்படிங்கிற ஸ்டேஜிலேருந்து இருக்குது. ஸோ ஒரு 160 ரூபா கொடுத்து ஒருத்தவங்க ஒரு குவார்ட்டர் வாங்கி சாப்பிடணும் அப்படின்னா யோசிச்சு பாருங்கள், கிட்டத்தட்ட அவங்களுக்கு 160 ரூபாங்கிறது ஒரு கூலி தொழிலாளி இன்றைக்கி காலையிலிருந்து அவர் ஒரு 8 மணி நேரம் வேலை செஞ்சார் அப்படின்னா இன்றைக்கி வந்து லேபர் ஒரு 800 ரூபாங்கிறது எல்லாருக்கும் காமன் ஆயிடுச்சு. 800, 850, 900 வரைக்குமே என்ன ஆகுது, ஒரு லேபர் அவங்களுக்கு வந்து இன்றைக்கி கூலி கொடுக்கறது அப்படிங்கிறது இருக்குது. அப்போ அவங்க ஒரு குவார்ட்டர் தான் குடிப்பாங்களா? ஏன்னா தினமும் அவங்க குடிக்கிறதுனால இவர்களுக்கு வந்து அந்த ஒரு குவார்ட்டர் அளவுக்கு குடிக்கிறது அப்படிங்கிறது கண்டிப்பாக பத்தாது. ஏன்னா அந்த ஆல்கஹால் கன்சியூம் வந்து அவங்க தினமும் எடுக்க எடுக்க அவங்களுடைய பாடி செல்ஸ் எல்லாம் அது என்ன இருக்கும், அது வந்து டோஸ் இன்னும் அதிகமாக எடுத்தால் தான் அவர்களுக்கு வந்து அந்த போதை அப்படிங்கிற அந்த ரேஞ்சுக்கு போக முடியுங்கிறதுனால அப்போது அவங்களுக்கு இந்த கோட்டர் அளவு அப்படிங்கிறது பத்தாது ரெகுலராக தினமும் குடிக்கிறவங்களுக்கு. அப்போது இந்த கள்ளச்சாராயத்தை நம்ம வந்து குடிக்கிறதுக்கு அவங்க போகிறதுக்கு ரீசன் என்ன அப்படின்னா, அதை கொஞ்சமாக குடித்தா நமக்கு என்ன ஆகிடுது, போதை நல்லா ஏறிடுது. இன்னொன்று, அதோடைய விலை அப்படிங்கிறது அதனுடைய 3ல் 1 பாகம். இப்போ இது வந்து 150 ரூபான்னு வச்சுக்கோமே, அதோடைய பாக்கெட் சாராயம் வந்து 50 ரூபா. அப்போது அவங்களுக்கு அன்னைக்கு தேவைக்கு ஒரு 2 பாக்கெட் வாங்குறாங்க அப்படின்னா 100 ரூபாயில என்ன ஆயிடுது, அவங்களுடைய தேவை முடிஞ்சிருது. இப்போ நிறையா பேர் வந்து சரக்கு அடிச்சுட்டு அந்த போதையிலேயே வேலை செய்கிற ஆளுங்களாம் இருக்காங்க. இந்த மூட்டத்துக்குலாம் பார்த்தீங்கன்னா சில பேர், எல்லாரும் சொல்ல முடியாது, ஒரு சில பேர் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து சரக்கு அடிச்சுட்டு அந்த ஆல்கஹாலோடைய அந்த திக்னஸ்லேயே அந்த ஃபோர்ஸ்லேயே ஒரு ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டீஸ் பண்ணுறதுக்கு உண்டான ஆளுங்க நிறைய பேர் இருக்காங்க. அப்போது அவங்களுக்கு ஒரு நாளைக்கு 2 டைம் 3 டைம் அடிக்கிற சாப்பிட்ற, அதாவது 3 டைம் வந்து அவங்க ஆல்கஹால் சாப்பிட்ற ஆளுங்களாம் இருக்காங்க. நான் சொல்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு 400 ரூபாய் 500 ரூபாய் வரைக்குமே அவர்கள் வந்து சரக்கு அடிக்கிறதுக்குன்னே, இந்த மதுபானத்தை அருந்துவதற்குன்னே செலவு பண்ணுற ஆளுங்க இருக்காங்க. அப்போ யோசிச்சு பாருங்கள், இப்போ Tasmac போய் அவங்க 150 ரூபா கொடுத்து ஒரு குவார்ட்டர் வாங்கி சாப்பிடணும் அப்படின்னா இங்கே அது 50 ரூபாய்க்கு 3ல் 1 பாகம் கிடைக்குது. அப்போ 3 டைம்னா கூட 150 ரூபாயில் அவங்களுக்கு என்ன ஆயிடுது, அதை ஈஸியாக அந்த போதையை அடைஞ்சிட முடியுது. இதுதான் அதை செலக்ட் பண்ணுறதுக்கு உண்டான அடிப்படை காரணமாக இருக்குது. அப்போது இன்றைக்கி நமக்கு தெருவுக்கு தெருவு எல்லா இடத்துலையுமே டாஸ்மார்க் என்பது மூளைக்கு மூளை இருக்குது. அப்புறம் நிறைய இடத்துல பள்ளிக்கு பக்கத்தில், பள்ளிக்கூடத்துக்கு பக்கத்தில் திறந்துட்டாங்க, கோயிலுக்கு பக்கத்தில் திறந்துட்டாங்க, அதெல்லாம் க்ளோஸ் பண்ணணும், ஊருக்குள்ளே இருக்கக்கூடாது, கொண்டு போய் அவுட்டரில் வைங்கன்னு நிறைய பேர் போராடுறதெல்லாம் பார்க்குறோம். அப்புறம் நிறைய பேர் கோரிக்கை வச்சு அந்த கடையுடைய திறப்பு, அந்த கடையை திறக்கிற நேரத்தை என்ன பண்ணாங்க, வந்து க்ளோசிங் நேரத்தையும் அப்புறம் கடை திறக்கிற நேரத்தையும் எல்லாம் குறைச்சாங்க. நைட் ரொம்ப நேரம் இருக்கிறது அப்படிங்கிறது அதையும் குறைச்சாங்க. இதோடைய விளைவு என்னாச்சு அப்படின்னா, இதோடைய விளைவு இதை வந்து சைடில் எடுத்து வச்சு கள்ளச்சந்தையாக இதை வந்து இந்த டாஸ்மார்க் மதுபானத்தையே இப்போ வந்து நீங்கள் எக்ஸ்ட்ரா வேணுமா, ஒரு குவார்ட்டருக்கு நீங்கள் 20 ரூபா எக்ஸ்ட்ரா தரணும், 30 ரூபா எக்ஸ்ட்ரா தரணும். இன்னும் வந்து காந்தி ஜெயந்தி மாதிரியான நாட்களில் இல்லை நிறையா கிடைக்காது அப்படிங்கிற மாதிரி சூழ்நிலை இருக்கிறதுல மிட் நைட்டில் கிடைக்கணும் அப்படின்னாலாம் அவங்க கேட்குற காசை கொடுத்தாகணும். ஒரு 150 ரூபாயா நீங்கள் அப்படியே டபுள் டைம் கொடுத்தா உங்களுக்கு 300 ரூபா கொடுத்தா ஒரு குவார்ட்டர் கொடுக்குறேன், இல்லை 250 ரூபா கொடுத்தா குவார்ட்டர் கொடுக்குறேன். இப்படியெல்லாம் நடக்கிறத நம்ம அன்றாட வாழ்க்கையில் நம்ம கூட இருக்கிற நம்ம சர்க்கிளில் இருக்கிறவங்க அப்படியும் காசு கொடுத்து போய் அவங்க அதை வாங்கி சாப்பிட்றத நம்ம கண் முன்னே பார்த்துட்டு தான் இருக்கோம். ஏன்னா அவர்கள் அதுக்கு பழகிட்டாங்க. ஸோ நம்ம அரசாங்கத்தை இதில் நம்ம தப்பு சொல்ல முடியாது. ஏன்னா நிறையா அரசாங்கம் இதை வந்து பார்த்திங்க அப்படின்னா மோடி அவர்கள்லாம் வந்து அவர் சிஎம்மாக இருந்த அந்த ஸ்டேட்டில் முழுக்க முழுக்க என்ன பண்ணியிருக்காரு, மது விலக்கை அமுல்படுத்தியிருக்காரு. அங்கே பான் பராக்கு, குட்கா இதெல்லாம் இல்லை, சட்ட ரீதியாக இல்லை, அஃபீஷியலாக வந்து எங்கேயும் விற்க முடியாதுங்க சூழ்நிலை கொண்டு வந்துட்டாங்க. ஆனால் அதோட விளைவு என்னென்னா அங்கே அஃபீஷியலாக கிடையாது, அதாவது அன்அஃபீஷியலாக கிடைக்குது. ஆனால் அன்அஃபீஷியலாக எப்படி கிடைக்குதுன்னா அவங்க சொல்கிறது தான் விலை. இது ஒன்று கிடைக்காதுன்னு ஒரு தடை போடும்போது அது கள்ளை சந்தைக்கு உண்டான ஒரு மார்க்கெட்டுக்கு உண்டான பெரிய கேட் ஓப்பன் ஆகிடுது. அதுக்கப்புறம் அவங்க ஃபிக்ஸ் பண்ணுறது தான் ரேட்டுங்கிறது ஆகிடுது. ஆனால் அதில் ஒரு நன்மை என்ன அப்படின்னா எல்லா இடத்துலையும் பரவலாக கிடைக்குங்கும் போது நம்ம இளைஞர்கள் இப்போ இது வரைக்கும் மதுபானம் அருந்தி பழக்கம் இல்லாதவங்க கூட ஈஸியாக அதை வந்து நண்பர்கள் வட்டாரத்தில் சேர்ந்து ஒரு 10 பேர் சேரும்போது கொஞ்சம் அப்படியே சாப்பிட்ற மாப்பிள்ள இல்லை கொஞ்சம் ஒன்றும் இல்லடா ஒரு அப்படி தான்டா இப்படி தான்டா, கொஞ்சமாக குடிடா, ஒரு தம் இழுத்து பாடுறா, இப்படியெல்லாம் அவங்க ஹாபிட்டை வந்து அவங்களை கொண்டு போய் அவங்க சேர்த்துவாங்க. இப்போ எல்லா இடத்துலையும் பரவலாக கிடைக்காதுங்கும் போது ஒரு பள்ளி மாணவர்களுக்கெல்லாம் இது கிடைக்காது. யாரெல்லாம் குடித்து அடிமையாக இருக்கிறாங்களோ அவங்க கள்ளச்சந்தையில் வந்து மதுபானத்தை வாங்கி, இல்லை பான் பராக்கு, குட்கா, பீடி, சிகரெட்டு இதெல்லாம் வந்து 3 டைம் அதிகமாக காசு கொடுத்து வாங்கினாலும் அவங்க பழகிட்டாங்க அப்படிங்கிறதுக்காக அவங்க செய்வாங்க. அப்புறம் அவங்களே இப்படி தான் இருக்கும் அப்படிங்கும்போது, அட நம்ம இவ்வளோ சம்பாதிக்கிறோம், இவ்வளோ தான் நமக்கு வருமானம் வருது, இதுக்காக போய் நம்ம இவ்வளோ தூரம் அதை செலவு பண்ண வேண்டியதாக இருக்குது. சரி, நாளைக்கு ஒரு நாளைக்கு 3 டைம் அடிப்போமா, அது 2 டைமாக குறைப்போம், அப்புறம் அப்படி படிப்படியாக குறைச்சி வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் நம்ம தமிழ்நாட்டில் இதே மாதிரி நடந்திருக்கு. வந்து மதுபானத்தை ஒழிக்கிறதுக்கு, மதுபானத்தை முழுக்க முழுக்க தடை செய்கிறதுக்கெல்லாம் பிளான் பண்ணி முன்னெடுத்தாங்க. ஆனால் அதோடைய விளைவு இந்த மாதிரியான கள்ளச்சாராயம் மார்க்கெட்டில் உள்ளே புகுந்து, இப்போ யோசிச்சு பாருங்களேன், இவ்வளோ தூரம் எல்லா இடத்துலையும் பரவலாக எல்லாருக்குமே இன்றைக்கி என்ன பண்ணுது, நமக்கு வந்து சரக்கு கிடைக்குது. அப்போது இப்படி சரக்கு கிடைச்சும் மார்க்கெட்டில் ஒரு கள்ளச்சாராயம் வந்து இத்தனை பேரை பலி வாங்கியிருக்கு. 1.5 ஆண்டுக்கு முன்னாடி நமக்கு அந்த kallakurichi க்கு பக்கத்தில் ஒரு ஊரில் ஆல்ரெடி நடந்திருக்கு. அப்போது இது எல்லா இடத்துலையும் நடந்துகிட்டே இருக்குது. இந்த அளவுக்கு பரவலாக தெருவுக்கு தெருவுக்கு Tasmac இருக்கும்போதே அப்போது மதுபானமே கிடைக்காது அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை வரும்போது என்ன ஆகும்னு யோசிச்சு பாருங்களேன். அப்போது முழுக்க முழுக்க இது எல்லா இடத்துலையுமே வந்து தெருவுக்கு தெருவு அவங்கவுங்க வந்து வந்து விச்சு வைக்கக்கூடிய நிலைமை வந்து ஏற்படும். இதுவும் நம்ம Kallakurichi யினுடைய இந்த சூழல் எடுத்து பார்த்தோம் அப்படின்னா, அவர்கள் ரொம்ப ஆண்டு காலமாக ஓப்பனாக இந்த பக்கம் திரும்பினா கோர்ட்டு, இந்த பக்கம் திரும்பினா வந்து போலீஸ் ஸ்டேஷனு, மெயினான இடம், அந்த இடத்துலையே வீட்டிலேயே வச்சுட்டு விற்றுட்ருக்குறாங்க. ஆனால் அது யாருமே கேட்கல. ஈவன் கலெக்டர் கூட வந்து பார்த்திங்கன்னா இறந்தவங்க கள்ள சாராயத்தினால இறக்கலை, வேற ஒரு ரீசன்னால இறந்தாங்கன்னு சொல்லிட்டு அவர் ஒரு சர்க்கிள் கொடுத்து அந்த கள்ளச்சாராயத்தை கூடி இறப்புக்கு வந்தவங்க, அந்த இறப்பு நிகழ்வு கலந்துக்கு வந்தவங்க போய் மறுபடியும் அதே இடத்துல குடித்து அவர்கள்லாம் மறுபடியும் மறுபடியும் அதே சாராயத்தை குடிக்க வேண்டிய நிர்பந்தமாகி இறந்தது அப்படிங்கிறது தான் இப்போ வந்து நமக்கு அதிர்ச்சி தரத்தக்க செயலாக இருக்குது. இப்போ இதோடைய விளைவு என்ன? இப்போ வந்து நமக்கு அந்த கண்ணுக்குட்டி அப்படிங்கிற ஒரு மட்டும் கிடையாது. இப்போ யோசிச்சு பாருங்களேன், ஒரு பாக்கெட் 50 ரூபாய்க்கு விற்கிறாங்கன்னா எல்லாரும் சொல்கிறது என்னென்னா, பரவாயில்ல அங்கே லஞ்சம் பொருளுது, ஸ்டேஷனுக்கு பணம் கொடுக்குறாங்க, இல்லை வந்து அரசியல்வாதியுடைய பின்னாடி வந்து அரசியல் பின்புலம் இருக்குது, இல்லைன்னா ஒருத்தர் டவுனில் வந்து இதையெல்லாம் தாண்டி விற்க முடியுமா? இப்படிலாம் நம்ம வந்து ஒரு கேள்வி கேட்கும்போது ஒரு பாக்கெட் 50 ரூபாய்க்கு தான் விற்கிறாங்க. 50 ரூபாய்க்கு விற்கிறதில்ல மேபி அவங்க சொல்கிறது அப்வியஸ்லி அவங்களுக்கு வந்து இந்த மாதிரியான ஒரு எல்லாருக்கும் பணம் கொடுக்கறது, லஞ்சம் கொடுக்குறதெல்லாம் கொடுக்காம அவர் பப்ளிக்காக வச்சு விற்க முடியாது. ஆனால் இதில் நம்ம பார்க்க வேண்டியது என்ன அப்படின்னா, இதில் கோடிக்கணக்காக அவர் சம்பாரிச்சிருவாரா இல்லையா? அந்த கண்ணுக்குட்டிங்கிறவர் 100 கோடி 1000 கோடி சம்பாரிச்சிருவாரா அப்படின்னா கிடையாது. அவரு வந்து பார்த்தீங்கன்னா அவரும் ஒரு பாக்கெட் 50 ரூபாய்க்கு விற்கிறாருன்னா இது ஒரு வாழ்வாதாரத்துக்காக எல்லாரும் ஒரு வாழ்வாதாரத்தை தேடுற மாதிரி அவர் இது ஒரு வாழ்வாதாரத்தை தேடி இதில் உள்ள இந்த மாதிரியான சிக்கல் நிறைந்த ஒரு தொழிலுக்குள்ளே அவர் வந்து பயணப்படுறார். இது மாதிரி இன்னொரு கண்ணுக்குட்டி, அடுத்தது ராசுக்குட்டி, அடுத்தது வந்து அந்த குட்டி இந்த குட்டின்னு எல்லாரும் வரத்தான் செய்வாங்க. எல்லா இடத்துலையும் ஏற்கனவே இருப்பாங்க, எல்லா ஊர்லேயும் கிடைக்குதுங்க. இப்போ இந்த பிரச்சனை ஆனதுக்கப்புறம் எல்லா இடத்துலையும் பயங்கரமாக ரைடு விடுறாங்க.
எங்கேனாலும் இது இருந்தால் ஒன்று சீஸ் பண்ணுறதுக்கு முற்படுறாங்க. ஆனால் நம்ம எல்லா ஊர்லேயும் இது கிடைக்குதுங்கிறது தான் வந்து எல்லாரும் சொல்லக்கூடிய தகவல். அப்போ எல்லா ஊர்லேயும் கிடைக்குது அப்படிங்கிறது, எல்லாரும் இதை மக்கள் நாடி போகிறாங்க அப்படிங்கிறதுக்கு அடிப்படை காரணம் என்னமா இருக்குதுன்னா, Tasmac-கில் விற்கக்கூடிய மதுபானத்தினுடைய விலை அதிகமாக இருக்குது. இப்போது நம்ம வந்து பாலை வந்து நம்ம என்ன பண்ணுறோம், ஆவின் பால் அது மூலிமா எல்லாருக்கும் வந்து முடிஞ்ச வரைக்கும் ஒரு மானியமாக முடிஞ்ச வரைக்கும் ரேட்டை வந்து ஒரு கண்ட்ரோலாக வச்சு கண்ணா பின்னான்னு போகாமல் ப்ரைவேட்டு போச்சுன்னா அவங்க சொல்கிறதா விலைங்கிற மாதிரி ஆகாமல் ஒரு கண்ட்ரோல் படுத்திருக்கிறோம். இப்போ ரேஷன் கடை மாதிரி வச்சு நடத்துகிறோம். ரேஷன் கடையில் நம்ம வந்து ஒரு குடும்பத்துக்கே இவ்வளோன்னு சொல்லிட்டு இதெல்லாம் பண்ணுறோம். இப்போது இது இது எந்த ஒரு டிரான்ஸ்போர்ட் நமக்கு வந்து தமிழகத்தினுடைய போக்குவரத்து கழகம் இருக்குது, அப்புறம் தொலைத்தொடர்பு கழகம் இருக்குது. இது எல்லாத்துலேயுமே என்ன ஆகுதுன்னா கவர்மெண்ட்டுக்கு லாஸ் வருது. இப்போ வந்து பிஎஸ்என்எல்ல போய் பாருங்கள், கிட்டத்தட்ட அது பாலஞ்சு ஸ்டேஜுக்கு போயிடுச்சு. பிஎஸ்என்எல் அப்படிங்கிற அந்த தொலைத்தொடர்பு அந்த துறையே நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா உள்ள பில்டிங்குள்ளே போகிறதுக்கே பயமாக இருக்குது. அப்போ அதுலலாம் மக்களுக்கு வருமானம், அதாவது கவர்மெண்ட்டுக்கு வருமானம் இல்லை. ஆனால் நாம் பரவலாக கேள்விப்படுறது என்ன, தீபாவளியா இவ்வளோ சேல்ஸு, பொங்கலா இவ்வளோ சேல்ஸு, காந்தி ஜெயந்தியா இவ்வளோ சேல்ஸு, எல்லாத்துக்கும் அந்த அந்த விடுமுறை நாளை ஒட்டி ஒரு பண்டிகை வருது அப்படின்னாவே எத்தனாயிரம் கோடி, 400 கோடிங்கிறாங்க, 500 கோடிங்கிறாங்க, 1000 கோடிங்கிறாங்க. இவ்வளோ தூரம் வருமானத்தை வாங்கி தான் கவர்மெண்டே நடக்குது. கவர்மெண்டே நடத்த வேண்டிய அளவுக்கு நிர்பந்தம் இருக்குது. இது வியாபாரம், எந்த விளம்பரமும் இல்லாமல் இந்த எந்த ஒரு அப்டேட்டும் யாரும் இங்கே இருக்குது அங்கே இருக்குன்னு போய் மக்கள்கிட்ட சொல்ல வேண்டிய தேவையே இல்லை. ஒரு இடத்துக்கு போகிறோம் அப்படின்னா அடையாளம் சொல்கிறது கூட அங்கே டாஸ்மார்க் இருக்குது பார்த்தியாப்பா, ஆ ஆமாம் அப்படின்னு அந்த மதுபானம் சாப்பிட்றவங்களுக்கு நீ டாஸ்மார்க் அடையாளம் வச்சு சொன்னீங்கன்னா டக்குன்னு அந்த இடத்த கேஷ் பண்ணிக்குவாங்க, ஆமாப்பா கரெக்டுப்பா அப்படின்னு. ஏன்னா அவங்களுக்கு வேறு எதுவுமே தெரியாது. இந்த அளவுக்கு இருக்கக்கூடிய நிலையில் டாஸ்மாக்கை நம்ம வந்து மக்களுக்கு இன்னும் ஒரு ஒழுங்குபடுத்தி ஒரு சீரமைத்து இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு 50 ரூபாய்க்கு ஒரு கூலி தொழிலாளிக்கு வந்து ரொம்ப குவாலிட்டியாக வேண்டாம். இப்போ போய் அவங்க எரிசாராயம் கொடுத்து சாகுறாங்க. அந்த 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 மெஷர்மெண்ட்லாம் அவங்க கரெக்டாக ஃபாலோ பண்ணுவாங்களா? இப்போ நம்ம வந்து ஒரு ஃபேக்ட்ரி வச்சு சாராயம் தயாரிக்கிறோன்னா ஒவ்வொரு டைமும் ஒவ்வொரு டைம் அவங்க குவாலிட்டி செக் பண்ணிட்டே இருப்பாங்க. இங்கே எந்த குவாலிட்டி செக் பண்ணுறாங்க அவங்க பார்த்து மேனுவலாக மிக்ஸ் பண்ணுறது தான். அதில் நடந்த தவறு தான் இது. அப்போது அவங்களுக்கு வந்து இதில் நடந்த அந்த எத்தனால் மெத்தனால் இருக்கிற அந்த பிரச்சனை தான். இப்போது அவங்க வந்து நம்ம இருக்கிற வந்து எத்தனால் கலக்கிறோம் அப்படின்னா இதில் மெத்தனால் கலக்கிறாங்க. அப்போது அந்த முறையாக நம்ம நிறுவனத்தில் டாஸ்மாக்கு தயாரித்து நிறுவனத்தின் மூலியமாக வரக்கூடிய அந்த மதுபானத்திலேயே ஒரு பாமர மக்கள் நீங்கள் சொன்னால் மதுவே நம்ம குடிக்கிறதா என்கரேஜ் பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி இல்லை. மதுவை குடிக்காமல் நிறுத்த முடியுமா? இப்போ பாருங்களேன், இறந்து குடிக்கிறது தவறான ஒரு செயலாக சரியான ஒரு செயலா அப்படின்னா குடிக்கிறது 100% தவறான செயல். ஆனால் குடித்து இத்தனை பேர் இறந்துருக்கிறாங்க அப்படின்ட்டு இப்போ நம்ம எல்லாருமே அனுதாபிக்க வேண்டிய நிலைமை இருக்குது. அரசே குடும்பத்துக்கு 10 லட்ச ரூபாய் கொடுக்க வேண்டிய நிர்பந்தம் ஒரு கட்டாயத்தின் பேரில் இருந்து கொடுத்துருக்குறாங்க. அப்போது இது இன்றைக்கி வந்து குடிக்கிறது அப்படிங்கிறது ஒரு சாதாரணமான விஷயமாயிடுச்சு. யார் தான் குடிக்கலை அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. எல்லாரும் குடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. பாருங்க, இதில் இறந்தவங்களும் கூட சில பெண்களும் இதில் குடித்து இருந்திருக்கிறாங்க. இப்போ ஆண்கள் குடித்தது என்பது போய் பெண்கள் குடிக்கும் கலாச்சாரம் இப்போது இருக்குது. இன்னும் சிட்டியில் நிறையா இடத்துல பார்க்கப்படுது. நீங்கள் எந்த ஒரு மூவி எடுத்தாலும் இது சாதாரணமாக காமிக்கிறாங்க, பெண்கள் எல்லாம் குடிக்கிற மாதிரி. அப்போது ஆல்கஹால் கன்சியூம் பண்ணுறது அப்படிங்கிறது வந்து எல்லா தரப்பு மக்களுக்கும் இருக்குது. அது மாதிரி ஒரு சின்ன லெவலில் உள்ள மக்களுக்கு நம்ம யோசித்து அவர்களுக்கு அந்த காஸ்ட்டை கட் பண்ணுற மாதிரி நம்ம வந்து ஒரு குவார்ட்டர் 150 ரூபா தான் கொடுத்து வாங்கணும் அப்படின்னு இருந்துச்சுன்னா கள்ளச்சந்தையை நம்ம தவிர்க்கவே முடியாது. அப்போ இதுக்கு அரசே ஒரு தீர்மானம் எடுத்து எப்படி நம்ம வந்து இவர்களுக்கு தகுந்த மாதிரியான ஒரு மதுபானத்தை குறைந்த விலையில் கொடுக்கலாம். குவாலிட்டி நம்ம வேரியேஷன் இருக்கலாம், இது குடித்தா பயங்கரமாக ஸ்மெல் வரும் அப்படின்னு இருக்கலாம். ஆனால் அந்த ரேட்டு கிடைச்சா அவங்களுக்கு போதும் அப்படிங்கிற மாதிரி நிலைமை இருக்குது. இப்போ கள்ளச்சாராயம் குடித்தா மட்டும் அவங்களுக்கு அந்த ஸ்மெல் வராதா, இல்லை அவங்களுக்கு வந்து உடல்நலம் பாதிக்காதா? உடல்நலம் பாதிக்காது. ஆனால் குவாலிட்டி வைஸாக இது வந்து மைல்டாக இருக்கும், அது கொஞ்சம் அங்கே அவர் அங்கே வந்தாவே ஸ்மெல் அடிக்கும். இது மாதிரியான விஷயத்தை செய்யும்போது இவர்களுக்கு வந்து ஒரு கம்மி ரேட்டில் கொடுக்க முடியும் அப்படின்னா வந்து அரசு ஒரு இதுக்கு ஒரு முன்னெடுப்பெடுத்து ஒரு 50 ரூபாய்க்கு அவர்களுக்கு கிடைப்பதற்குண்டான ஒரு குவார்ட்டர் 50 ரூபாயா, இல்லை இதை விட வந்து அதை விட குவார்ட்டருக்கு கம்மியான ஒரு அளவில் ஒரு 50 ரூபாயா, ஏதோ ஒன்று அவங்க அரசு வந்து இது பண்ணி அது டாஸ்மார்க்லேயே கிடைக்குங்கிற மாதிரி பண்ணிட்டா இந்த கள்ளச்சாராயம் என்பது மக்கள் போக மாட்டாங்க. ஏன்னா இவர்களுக்கு வந்து உயிரை விட போதை பெருசாயிருச்சு. இப்போது 1.5 வருடத்துக்கு முன்னாடி இது மாதிரியான ஒரு பகுதி இதே மாதிரி கள்ளச்சாராயம் குடித்து இறந்தவங்க என்பதெல்லாம் அவங்களுக்கு தெரியும். ஆனால் அவங்க குடித்து குடித்து மரத்து போனதுனால நான் இறந்துருவேன், இது ரிஸ்க்கு தான் நான் எடுக்கிறேன் அப்படிங்கிறது எல்லாம் அவங்களுக்கு தாண்டி என்ன பண்ணுறாங்க, அவர்களுடைய போதை எல்லாத்தையுமே மறைக்குது அப்படிங்கிறது தான் உண்மையாயிடுது. இதுக்கு ஒரு நம்ம செய்தே ஆக வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருக்கிறோம். வருங்கால சந்ததியிற்கு அடுத்தடுத்து வர்றவங்களுக்கு வந்து இந்த மது பழக்கத்துக்குள்ளே போகாமல் இருக்கிறதுக்கு உண்டான ஒரு எஜுகேட்டும் கொடுக்கணும். ஏற்கனவே பழகிட்டாங்க, இவர்களுக்கு வந்து எப்படி அதுலேருந்து மீண்டு வரணும் அப்படிங்கிறது எஜுகேட்டும் நம்ம கொடுக்கணும். அதே சமயம் இவர்களை உடனே டக்குன்னு மாற்றுங்க அப்படின்னு சொன்னால் மாற்ற முடியாது. படிப்படியாக மாற்றணுன்னா அதுக்கு உண்டான ஒரு மலிவு விலையில் இவர்களுக்கு வந்து இந்த மதுபானத்தை கொடுப்பதற்கு அரசு முன் வரணும். ஏன்னா டாஸ்மார்க்கில் விலை குறைவாக கிடைச்சா கள்ள சாராயத்தினால யாரும் இறக்கிறதுக்கு வாய்ப்பில்லை அப்படிங்கிறது தான் 100% உண்மை. ஸோ இதை இந்த வீடியோ மூலிமா நாம் சொல்ல விரும்புகிறது, நம்ம வந்து அரசுக்கும் சரி, இந்த இது மாதிரியான குடித்து தன் உடம்பை இழந்து கொண்டிருக்கிற மக்களுக்கும் சரி, இரண்டு பேர்த்துக்குமே நம்ம சொல்கிறது என்ன, நம்மளுடைய சார்பாக வைக்கிற கருத்து என்ன அப்படின்னா, நீங்களும் குடித்து கொண்டிருக்கிறவங்களும் பாருங்கள் எப்படி இறந்துட்டுருக்காங்க அப்படின்ட்டு நீங்களும் அதுக்கு ஒரு முன் உதாரணமாக ஆயிர வேண்டாம். இப்போ கள்ளச்சாராயம் சாப்பிட்டு இருந்தவங்க லிஸ்ட்டில் நாளைக்கு நீங்களும் போகாமல் பார்த்துக்கோங்க. 100 ரூபாய் எச்சாகுது, 50 ரூபா தான் நமக்கு, அங்கே போனால் 150 ரூபா அப்படிங்கிறதுக்காக போய் நீங்கள் இறந்துட்டீங்க அப்படின்னா இறந்தவங்க கிளம்பி போயிட்டாங்க, ஆனால் அவர்களை நம்பி இருக்கிறவங்க நிலைமை யோசிச்சு பாருங்கள். குழந்தைங்க இருக்கிறாங்க, சின்ன சின்ன குழந்தைங்க இருக்கிறாங்க. அவங்களோட குடும்பம் என்னாகும்? மனைவி, உங்களை நம்பி மனைவி, உங்களை நம்பி வந்த குழந்தைகள், இவருடைய வாழ்க்கையெல்லாம் பெரும் கேள்விக்குறியாகுது. இன்னொன்று பார்த்தோம் அப்படின்னா 10 லட்ச ரூபா நமக்கு அவங்க கவர்மெண்ட் வந்து அவங்களுக்கு கொடுக்குறாங்க. ஆனால் அந்த 10 லட்ச ரூபாய் வைத்து நான் என்ன பண்ண முடியும்? ஏற்கனவே எனக்கு இவ்வளோ கடன் இருக்குது, நான் கடனை கட்டுவேனா இல்லை அதுக்கப்புறம் வச்சு இவங்க பசங்களை காப்பாற்றுவேனா? நிறைய பேர் வந்து டிவியில் பேட்டி கொடுக்குறத பார்க்க முடியுது. அப்போ 10 லட்ச ரூபா கொடுத்தாலும் அவங்கள வாழ்க்கையில் ஃபில்ஃபில் பண்ணுமா அப்படின்னா நம்ம அது வந்து அதுக்கெல்லாம் நம்ம அந்த இழப்புக்கு ஈடே செய்ய முடியாது. அவங்க அப்பா இறந்துட்டார், அவங்க அப்பாவுக்கு ஈடு 10 லட்ச ரூபா நம்ம சொல்லவே முடியாது. அப்போது ஒவ்வொரு குடும்ப தலைவரும் பொறுப்புணர்ச்சியோடு செயல்படணும் அப்படிங்கிறது அதில் முக்கியம். ஏன்னா உங்களை நம்பி ஒரு குடும்பம் இருக்குது அப்படிங்கிறத மைண்டில் வச்சுக்கோங்க. போதை தான் பெருசு அப்படின்னு தயவு செஞ்சு நீங்கள் நினைக்க வேண்டாம். 100 ரூபா அதிகமாக போகுது, அது அந்த அளவுக்கு நீங்கள் யோசிக்கிறீங்கன்னா போதையை விட்டு வெளியே வர்றதுக்கு என்ன ஆப்ஷன் இருக்குது, அதுக்கு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிங்க. இது குடித்து கொண்டிருக்கக்கூடிய குடிமக்களுக்கு நம்ம வைக்கக்கூடிய வேண்டுகோள். இதே சமயம் அரசாங்கத்துக்கு வைக்கக்கூடிய வேண்டுகோள் என்னென்னா, இவர்களை இமிடியேட்டாக டப்புன்னு மாற்ற முடியாது. இவர்கள் நல்லதாக உடனே எடுக்கிறது மதுவை, கெட்டதா எடுக்கிறது மதுவை, ரெண்டுமே இல்லை எனக்கு போர் அடிக்குதா எடுக்கிறது மதுவை, இல்லை நான் ரெண்டுமே இல்லாமல் ஒரு மாதிரி சென்டரில் நியூட்ரலாக இருக்கிறேன் அப்பயும் சாப்பிட்றது மதுவை. ஆக மொத்தம் இவர்களுக்கு மது என்பது வாழ்க்கையில் ஒரு இதுதான் அப்படிங்கிற அளவுக்கு ஆயிடுச்சு. ஸோ இதையும் அந்த அரசாங்கம் எடுத்து இதுக்கான முன்னெடுப்பாக எடுத்து செய்தால் இது மாதிரி உயிரிழப்பை நம்ம தவிர்க்கலாம். இறந்தவர்கள் ஒரு பக்கம், அவர்களால் பாதிக்கப்பட்டவர்களுடைய நிலைமையை பார்க்கும்போது நமக்கு ரொம்ப ரொம்ப மன வருத்தமாக இருக்குது. அந்த சிறுவர்களோட பேசுகிறதெல்லாம் கேட்கும்போது, சிறியவர்கள் குழந்தை சின்ன பசங்க அவங்க அப்பாவை கொல்லி வைக்கிறத போகிறத பார்க்கும்போது அது இருக்கிற மனவலி என்பது மிகவும் பெரிதாக இருக்குது. வீடியோவில் மீண்டும் சந்திக்கிறேன். எல்லாருக்கும் வணக்கம். பாய்.